தர்மம் என்பது நல்லதையும் கெட்டதையும் பற்றிய ஒரு போராட்டம் மட்டும் அல்ல. நம்முடைய ஒவ்வொரு தீர்மானத்திலும் அது மறைந்திருக்கிறது. பால்யத்திலிருந்து துவங்கும் தர்ம யாத்திரை, ஸ்ரீராமர் எப்படி அந்த பாதையில் நடந்தார் என்பதை பார்ப்போம். சிறுவயதிலேயே ஒரு சிறுவன் சத்தியத்திற்காகவும் குருவின் வார்த்தைக்காகவும் அரக்கர்களை எதிர்க்க தயாரானான். இந்த கதை ஒரு புராணம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வழிகாட்டி. இப்படிப்பட்ட கதைகளை தவறவிடாதீர்கள். இந்த சேனலை இப்போது Subscribe செய்யுங்கள். ஸ்ரீராமர், லட்சுமணர், பரதர், சத்ருகனர் அயோத்தியாவில் மகிழ்ச்சியாக வளர்ந்தனர். அவர்களின் பால்யம் பணிவு, பக்தி மற்றும் ஞானம் நிறைந்தது. அவர்கள் குரு வாசிஷ்டரின் ஆசிரமத்தில் கல்வி பயின்றனர். வாசிஷ்டர் அவர்களுக்கு ஒரு குருவாக மட்டுமில்லாமல் ஒரு தந்தையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தார். ஒவ்வொரு காலையும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வேதங்களை ஓதுவது, தியானம் செய்வது இவை அவர்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தன. சிறுவயதிலேயே ராமர் தைரியம், அமைதி மற்றும் ஞானத்தை வளர்த்தார். லட்சுமணர் எப்போதும் ராமரின் பக்கத்தில் இருந்தார், ஒரு நிழலாக. ஒரு நாள் அயோத்தி அரசரின் சபையில் ஒரு அதிசயமான சம்பவம் நடந்தது. மகாரிஷி விஸ்வாமித்திரர் அவரது சிங்கக் கொடியுடன் கூடிய ரதத்தில் நகரை அடைந்தார். அவரின் முகத்தில் ஒளி, வார்த்தைகளில் ஆழம் தெரிந்தன. மன்னர் தசரதர் அன்போடு எழுந்து அவரை வரவேற்றார். விஸ்வாமித்திரர் நேராக கூறினார், மகாராஜா, நான் ஒரு யாகம் நடத்துகிறேன். அரக்கர்கள் அதை தடுக்க முயலுகிறார்கள். உங்கள் மகன் ராமரை கூட என்னுடன் அனுப்புங்கள். தசரதர் அதிர்ச்சியிலும் பயத்துடனும் கூறினார், ராமர் இன்னும் சிறுவன் மகரிஷி, அவர் அரக்கர்களை எப்படி எதிர்க்க முடியும்? அந்த நேரத்தில் ராஜசபையில் ஒரு அமைதியான குரல் ஒலித்தது. அது வாசிஷ்டரின் குரல். மகாராஜா என்றார் வாசிஷ்டர், ராமர் ஒரு சாதாரண சிறுவன் அல்ல, அவர் பிரம்மத்தின் உருவம். விஸ்வாமித்திரரின் ஆசிர்வாதமும் ராமரின் தைரியமும் சேர்ந்தால் தர்மத்திற்கு எதிராக இருக்கும் தீய சக்திகள் அழிவடையும். தசரதர் யோசித்து பயத்தை விட்டுவிட்டு அன்புடன் ராமரை கூப்பிட்டார். ராமர் பணிவுடன் தலை வணங்கி, குருவின் வார்த்தை எனக்கு கட்டளை, நான் தயாராக இருக்கிறேன் என்றார். லட்சுமணரும் தனது அண்ணனுடன் செல்ல விரும்பினார். விஸ்வாமித்திரருடன் ராமரும் லட்சுமணரும் காட்டுப்பாதையில் பயணத்தை ஆரம்பித்தார்கள். அந்த பயணம் ஒரு போர் பயணம் மட்டுமல்ல, தர்மத்தை காக்கும் ஒரு ஆன்மீக பயணம். இன்று நாம் பார்த்தது ராமர் மற்றும் லட்சுமணரின் பால்யத்திலிருந்தே தைரியமும் தர்மத்தின் பாதையிலும் நடந்த முதல் அடியாகும். பால்யத்திலிருந்தே தர்மத்துக்கு வழிகாட்டிய ராமர் தைரியம் என்பதை என்னவென்றும் நிரூபித்தார். இந்த கதை ஒரு கதையாக மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு உந்து சக்தி. இன்னும் பல அற்புதமான நிகழ்வுகள் வர உள்ளன. தாடகாவதம், சீதா கல்யாணம், அரண்யவாசம் இவற்றை தவறவிடாதீர்கள். இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்த சேனலுக்கு Subscribe செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்லையும் பகிருங்கள். அடுத்த எபிசோடில் ஒரு புதிய அற்புதம் காத்திருக்கிறது.